எளிமையான எண்ணங்களையும் எளிமையான சிந்தனைகளையும் உடைய மீனராசிக்காரர்களே, இனி வாழ்க்கையில் என்னென்ன பலன்கள் கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுன்னு சொல்லலாங்க. இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே மாற்றம் எப்படி ஏற்பட போகுது, கிரகங்கள் என்னென்ன பலன்களை உங்களுக்கு கொடுத்து நல்ல வழியை அமைப்பையும் ஏற்படுத்தி வெற்றிக்கான பாதையை உங்களுக்கு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் சூழ்ச்சி வலையில் நிறைய மாட்டிக்கிட்டவங்க யாருன்னு பார்த்தா மீனராசிக்காரர்கள். ரொம்ப நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர். எந்த விதத்திலையும் யாருக்கும் கெடுதலே நினைக்க மாட்டாங்க. நமக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க எல்லாருக்கும் கிடைக்கணுன்ற பொது நலமானவர்கள், சுயநலமே துளியும் இல்லாதவர்கள். இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரும் பகுதி அளவு கஷ்டம்தாங்க. இவங்களை பார்த்து பொறாமப்படாத ஆட்களே இருக்க முடியாது. இவங்க செய்யும் வேலை அத்தனையும் நேர்த்தியாக இருக்கும், அழகாக இருக்கும். இவங்க சாதாரணமாக இருந்தாலே பார்த்து பொறாமப்படுவாங்க. அவ்வளவு ஒரு நேர்த்தியானவர்கள். கடமை உணர்வோடு இருப்பாங்க. எப்பயும் அவங்க கடமையிலேருந்து தவறக்கூடாதுன்னு நினைப்பாங்க. மற்றவங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. இதையெல்லாம் செய்த இவங்க ஏங்க இன்னும் கஷ்டப்படுறாங்க, நாங்கள் ஏங்க இன்னும் கஷ்டப்படுறோன்னு நினைக்கிறீங்களா? கால சூழ்நிலைக்கு ஏற்றா போல எல்லாம் மாறுதல் தாங்க. நமக்கும் பாடத்தை கற்றுக் கொடுக்கணும் இல்லையா? நமக்கும் எதுவும் தெரியாமல் நாளைக்கு ஒரு பெரிய வெற்றியை நம்மளால் அடைய முடியாது. ஒரு பெரிய இடத்துல நம்ம திடீர்னு கூட்டு போய் அன்றைக்கி உட்கார வச்சா நம்மளால் எதையும் சரியாக செய்ய முடியாது. அந்த இடத்துக்கு நீங்கள் போகணுன்றதுக்காக தான் இறைவன் இன்னைக்கு நிறைய பாடங்களை கஷ்டமாக கற்றுக் கொடுத்துருக்கார். மீனராசிக்காரர்கள் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பவர்கள். அதனால் இவங்க என்றைக்குமே நல்ல ஒரு இடத்துக்கு நல்ல பதவிக்கு வரக்கூடிய தகுதியான ஆட்கள் பார்த்திங்கன்னா இவங்க தான். அதனால தான் இவங்க இன்னைக்கு படுற பாட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். இவங்க பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நிறைய இடத்துல தோல்வி, நிறைய இடத்துல அவமானங்கள், சிந்திச்சு பார்த்தாலே கஷ்டம்தான். ஒரு அழுக்கை அசை போட்டு கொண்டிருக்கும் மீன்களைப் போல இவங்க கவலையும் கண்ணீரையும் அசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மீன்கள் தூங்கும் பொழுது கூட கண்ணு மூடாது. அதை போல தான் இவங்க வாழ்க்கையும் ஒரு கஷ்டமாகவே இருக்கும். தூக்கமே வராது, சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நல்ல உழைப்பாளிகள், திறமையானவர்கள், அறிவாளிகள். இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் நல்லா இருக்குங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இனி நடக்கிறது நல்லதாகவே இருக்கும்னு நம்புங்க. உங்களுக்கான வாழ்க்கை நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. தேவை இல்லாதவர்களை முதல்ல நம்புறதை நிறுத்திட்டாலே உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் சரியாயிடுங்க. நிறைய பேர்கிட்ட நம்பி ஏமாந்தவங்க பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் தான். நிறைய பேர்கிட்ட பொறுமையானவங்க இவங்க. ஆனால் அதோட பொறுமையை தான் அவங்க வந்து சோதிச்சிருவாங்க. நிறைய இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. கோபமே வராது இவங்களுக்கு. ஆனால் கோவம்னு வந்துட்டால் கடைசி வரைக்கும் அவங்கள எந்த காலத்துலையும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. சுய உணர்வு மிக்கவர்கள், சுயமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. சுய சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. யாரோட சிந்தனையும் எதுவும் தேவையில்லை, எனக்கு என்னால் பார்த்துக்க முடியுன்ற எண்ணத்தோடையே வாழறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மீனராசிக்கு ராசிநாதனே குரு பகவான் தாங்க.
இவங்களுக்கு குரு பகவான் தான் இவங்க ராசிநாதன். அப்போ இவங்களுக்கு குரு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காருங்க, அமோகமாக இருக்கார். வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை இப்போ ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு பகவான். இது நாள் வரைக்கும் நிறைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. பொருளாதார விரயத்தை நிறைய சந்திச்சிட்டீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. மன உளைச்சல், நிறைய மன உளைச்சல், சங்கடங்கள், கவலை, கஷ்டம். சொந்தக்காரங்கன்னா யாருன்னு உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. இப்போ தனிமைப்படுத்தப்பட்டிருப்பீங்க. நிறைய இடத்துல அவமானத்தில் தனியாக நின்று இருப்பீங்க. அழுதா ஏன் அழுகுறன்னு கூட கேட்க மாட்டீங்க. வருத்தப்பட்டா ஏன் வருத்தப்படுறாங்கன்னு கேட்க மாட்டாங்க. இதை எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இன்னைய வரைக்கும் நீங்கள் வந்து இருக்கிறதுக்கு காரணம் உங்களோட பொறுமையும் அமைதியும் தாங்க. ரொம்ப பொறுமையானவங்க. என்னைக்கா இருந்தாலும் வாழ்க்கை மாறும், இந்த வாழ்க்கையெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு எல்லாத்தையும் ஏற்றுக்குவீங்க. நல்லதோ கெட்டதோ அதை ஏற்றுக்குவீங்க. எனக்கு இந்த பிறப்பில் இவ்வளோதான், இதை நான் ஏற்றுக்கிறேன், நல்லதாகவே இருக்கட்டும், பார்த்துக்கலாம், இறைவனை நம்புறேன்னு நம்பக்கூடியவர்கள் நீங்கள் தான். அப்படிப்பட்டவர்களுக்கு குரு உங்களுக்கு நல்ல இடத்துல வந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பொருளாதார மாற்றம், பொருளாதாரம் வரவு ஏற்படுது, பண வரவு ஏற்படுது, சுய சிந்தனை ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், எல்லாமே சரியாக போகுதுன்னு அர்த்தம். இது நாள் வரைக்கும் எவ்வளவு பணம் இருந்தோ உங்களுக்கு வந்து செலவாயிட்டே இருக்கும். வரவு எவ்வளோ வருதோ அதை தாண்டி செலவு, கடன், இதையும் மீறி நிறைய கடன்லாம் ஆயிடுச்சு. இப்போ கடன்லாம் தீரத்துக்கு வாய்ப்பு வந்துருச்சுங்க. கடன்லாம் தன்னால் தீந்துரும். இது நாள் வரைக்கும் வாங்கின கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைச்சிட்டு வெளியே வந்துடுவீங்க. நிம்மதியை எதிர்பார்க்க எதிர்பாருங்க, நிம்மதியாக இருப்பீங்க. திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. என்னங்க ஏழரை நடக்குள்ள திருமணம் சொல்கிறீங்க? ஏங்க திருமணம் வந்து ஏழரைக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. உங்கள் தசாபுத்தி மட்டும் குரு பலன் சரியாக இருந்து தசாபுத்தி சரியாக இருந்தால் உங்கள் சுயஜாதகத்தில் ஏழரையில் இருந்தாலும் சரி எப்போ இருந்தாலும் திருமணம் பண்ணிக்கலாம். ஏழரையில் திருமணம் பண்ணிக்கிறவங்க நிறைய பேர் நல்லா இருக்காங்க. எந்தவித குறையும் இல்லாமல் இருப்பாங்க. குடும்பம், குழந்தை, வாழ்க்கை மகிழ்ச்சின்னு அவங்க வாழ்க்கை மகிழ்ச்சியாக தான் இருக்கும். உங்கள் ச ஜாதகத்தில் எப்படி குரு பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சரியாக இருந்தால் திருமணம் பண்ணிக்கலாம். திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. மீனராசிக்கார பிள்ளைகள் எல்லாமே தெளிவாக தான் இருப்பாங்க, அமைதியாக படிப்பாங்க, ஒரு அல்ட்டவே மாட்டாங்க. இந்த பசங்க படிக்குமான்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் நல்லா படிச்சுட்டு மார்க் எடுத்துட்டு நல்லா வருவாங்க. நான் படிக்கிறேன் அப்படின்னு தம்பட்டெல்லாம் அடிச்சுக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு நிதானமானவர்கள் மீனராசி. இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பாங்க. ஆனால் சைலண்ட்டாக எல்லாத்துலேயும் நல்லா ஜெயிச்சுட்டு நல்லா வெற்றி அடைவாங்க. இதனால தான் இவங்களை பார்த்து நிறைய பேர் பொறாமையில் இன்னைய வரைக்கும் இவங்க கெட்டு போகணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் அதான் பொறாமை. பயங்கர பொறாமைங்க. மீனராசியை பார்த்து பொறாமைப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஒரு பஸ்ஸில் போனால் கூட பக்கத்தில் உட்காந்துருக்கவங்க இவங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. அவங்க யாருன்னு கூட உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு உங்கள் பேரில் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பொறாமை வரதான் செய்யும். ஏன்னா அவ்வளவு கரெக்டான ஆட்கள் நீங்கள், தெளிவாக இருப்பீங்க.
இப்போ உங்களுக்கு குரு பலன் நல்லா இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் கொஞ்சம் சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. சந்திர பகவான் மனசுக்குள்ள சந்தோஷத்தையும் கொடுப்பாரு, கவலையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏற்கனவே நிறைய கவலைகளை தான் கொடுத்துட்டு இருந்தார், மன சஞ்சலத்தையே தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் மாறுதல் அடையுது. திடீர்னு ஒரு நாள் சந்தோஷமா இருப்பீங்க, திடீர்னு ஒரு நாள் கவலையாக இருப்பீங்க. அது ஏன்னு காரணமே புரியாம தான் இருக்கும். எதையோ நினச்சி சந்தோஷப்படுவீங்க, எதையோ நினச்சி வருத்தப்படுவீங்க. இது வந்து இயற்கையாகவே அமைஞ்சு போனதாக இருக்குது உங்களுக்கு. இந்த குறிப்பிட்ட காலங்கள் கடந்துருச்சுன்னா சரியாயிடும். சந்திரன் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் வந்துட்டா உங்களுக்கு மாறுதல் ஏற்படுது. இப்போ வரைக்கும் இந்த மாதிரி பலன் தான் கிடைக்குது. பழைய கதைகள், பழைய நினப்புகள் எப்பயும் உங்களை துரத்திக்கிட்டே இருக்கும். அதாவது கஷ்டப்பட்டன்றதை விட நான் எப்படியெல்லாம் இருந்தேன், எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தேன், இதெல்லாம் எனக்கானது அப்படின்ற மாதிரி அப்பப்போ தோணும். இதெல்லாம் நான் செஞ்சேன், அன்னைக்கு இந்த கோயிலுக்கெல்லாம் போனேன், இந்த ஊருக்கு போனேன், இவங்களை பார்த்தேன், இவங்களை பேசினேன்லாம் நிறைய பழைய நினைப்புகளை ஏற்படுத்தி விடுறார் சந்திர பகவான். இதெல்லாம் நல்லது தான், தப்பு இல்லை. இருந்தாலும் புதுசுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா நல்லது. எதிர்காலத்தை நோக்கி பயணம் பண்ணணும்னா, வெற்றி அடையணும்னா புதிய முயற்சிகளை செய்யுங்க. புதுசாக என்ன பண்ணணும்னு சிந்திங்க. அதுதான் இப்போ உங்களுக்கு தெளிவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் அதையே செய்யுங்க, மாறுதல் ஏற்படும். சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. சூரியன் நல்ல பலனை கொடுக்குறார். இனிமே வாழ்க்கையில் மாற்றம்தான், உயர்ந்த இடம்தான். உங்களை நீங்கள் இந்த இடத்துக்குலாம் வருவீங்களான்னு நிறையா பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க முன்னாடிலாம் வந்துடுவீங்க, நீங்களாம் வரமாட்டீங்கன்னு நினச்சிருப்பாங்க, காணாமல் போயிட்டீங்கன்னு நினச்சிருப்பாங்க. இப்போ நடந்த பிரச்சனையில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ எல்லாருக்கும் முன்னாடி நிமிர்ந்து நிற்பீங்க, நான் தான் அப்படின்றத காமிக்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பலனாக கிடைக்குதுங்க. இந்த நல்லதெல்லாம் நடக்க போகுது. வாழ்க்கையில் நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். இதை போல் நிறைய மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்குறார் சூரிய பகவான். பேர் புகழ் ஏற்படும். செய்யும் தொழில் செய்யும் வேலையெல்லாம் நல்லா இருக்கும், சிறப்பாக செய்வீங்க. யாராலையும் முடியாதெல்லாம் முடிச்சு காமிப்பீங்க, எளிமையாக பண்ணுவீங்க. மற்றவங்க பார்த்து இந்த இடத்துலையும் பொறாமப்பட வாய்ப்பு இருக்குதுங்க. அதே அளவுக்கு பொறாமையும் இருக்கும். எப்படிப்பா இவங்களால மட்டும் முடியுது, எல்லாத்தையும் சாதகமாக பண்ணுறாங்களே அப்படின்ட்டு. அது உங்களோட இயற்கையான குணம்னு அவங்களுக்கு தெரியாமல் தான் உங்களை பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களோட நல்ல குணம், இயற்கையான குணம், நீங்கள் இப்படித்தான் அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு அது வரலன்னும் பொழுது உங்களை பார்த்து பொறாமப்படுறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றா இருக்குது. இதனால் நீங்கள் எப்பயா இருந்தாலும் ஏதாவது மாட்டிக்குவீங்க, பிரச்சனையாகணும், அசிங்கப்படணும்னு இவங்க இப்போ வரைக்கும் எதிர்பார்த்துருக்காங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து அறிவு தெளிவை கொடுக்குறாருங்க. சிந்தனை தெளிவை ஏற்படுத்துறார். இது நாள் வரைக்கும் குழப்பிக்கிட்டே இருந்திருந்தாலும் இப்போ தெளிவாக இருப்பீங்க. இதை செய்தால் இது கிடைக்கும், இதில் வெற்றி கிடைக்கும், இதில் இவ்வளோ பொருளாதாரம் போட்டால் இவ்வளோ லாபம் கிடைக்கும்னு தெளிவான முடிவுகளுக்கு, தெளிவான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரராக இருப்பீங்க நீங்கள். இப்போ புதன் பகவான் உங்களுக்கு செம சப்போர்ட் பண்ணுறாருங்க. நிறைய நல்லதை ஏற்படுத்தி கொடுக்குறார், மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், தைரியத்தை உறுதியாக உறுதியான தைரியத்தை ஏற்படுத்துறார். இதெல்லாம் வந்து புதன் பகவான் அவரால் முடிஞ்சதை உங்களுக்கு செய்கிறார், நல்ல பலனாக செய்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்கார். பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், முகப்பொலிவை ஏற்படுத்தி கொடுக்குறார். சுக்கிரன் வந்து ஒரு பலத்தை கொடுக்குறார் உங்களுக்கு.
தன்னம்பிக்கை கொடுக்குறார். நீங்கள் யாருன்றதை காமிக்கணுன்ற அவரை வந்து நிறைய அவர் பண்ணுறார். உங்களுக்கு நிறைய நல்லதை ஏற்படுத்துறார். நிறைய மாறுதல் கிடைக்கும் பாருங்கள். இன்னும் கொஞ்ச காலத்தில் உங்களோட மா மாற்றத்தை மட்டும் பாருங்கள், எவ்வளோ பெரிய மாற்றமாக இருக்குன்ட்டு. இவ்வளோ நாளாக புரியாத ஒன்றெல்லாம் புரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் பொருளாதார வரவையும் ஏற்படுத்தி கொடுக்கறத சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா சரியான காலத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இதில் எந்தவித குழப்பமும் தேவையில்லை. சுக்கிர பகவானும் சப்போர்ட், செம சப்போர்ட். அத்தனை கிரகங்களும் பண்ணும்பொழுது ஏதோ ஒரு கிரகங்கள் தாங்க உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதையும் நீங்கள் கையாளும் விதத்தில் கையாண்டால் அது சரியாயிடும். வரதா செய்யும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதை நம்ம வந்து எளிதாக கொண்டுட்டு போயிடுறது நம்ம கிட்ட இருக்கிற நல்ல ஒரு குணங்கள், நம்மளோட திறமை. அதை செய்யுங்க, வேற ஒன்றும் வேணாம். சனி பகவான் உங்களுக்கு பலன் சரியாக இல்லைங்க, ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் முழு பலன் கிடையாது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லது பண்ணுறாருங்க. இருந்தாலும் நீங்கள் ரொம்ப நிதானமாக இருக்கணும். இப்போ கவனமாக மட்டும் இருந்தால் போதும். பெரிய மாற்றத்தை அவர் ஏற்படுத்தி கொடுக்கல, அப்படியே தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. என்ன விரயத்தை மட்டும் நிறுத்துறார். உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் உடனடியாக பார்த்துருங்க, மருத்துவரை பாருங்கள், ஒன்றும் கிடையாது. அலட்சியப்படுத்தாதீங்க. எதுவும் ஒன்றும் பெருசாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. உடனடியாக பார்த்தீங்கன்னா அது அன்னையோடு போயிடும். பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா தேக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியங்க. ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது, ஆனால் தேக ஆரோக்கியத்தில் அவர் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குறாரு, பார்த்துக்கோங்க. நிதானமாக இருங்க. உடம்பு பிரச்சனை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருங்க. உற்றார் உறவினர்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதமும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. பேசும் பொழுது நிதானமாக பேசுங்க. வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க. அது என்னவா வேணாலும் இருக்கட்டும், அந்த இடத்துல உங்களோட தன்மையை இழந்துடாதீங்க. நீங்கள் யார் எதை பற்றி பேசுகிறீங்கன்றதை நினச்சிக்கிட்டு பேசணும். எதையாவது வாயை தவறி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அதை பிடிச்சிக்கிட்டு உங்களை கடைசி வரைக்கும் கஷ்டப்படுத்துவாங்க. இதனால் இழப்பீடு ஜாஸ்தியாக இருக்கும். பேசும்பொழுது ரொம்ப முக்கியமாக ஜாக்கிரதையாக பேசுங்க. வருங்காலம் உங்களுக்கான காலமாக இருக்குது. சிறப்பாக இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க, சரியாயிடும். சூழ்ச்சி வலையில மட்டும் மாட்டிக்காதீங்க. ஏன்னா சூழ்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை எப்படியெல்லாம் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும், உங்ககிட்ட இருந்து ஆதாயத்தை தேடிக்கிட்டு உங்களை விரட்டி விடணும் அப்படின்ற மாதிரியே நிறைய பேர் இருக்காங்க. சூழ்ச்சி வலையில சிக்காதீங்க. நிச்சயமாக மாறுதல் வரணும்னா அதெல்லாம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உங்களை மட்டும் நீங்கள் நம்பணும். உங்களை மட்டும்தான் நீங்கள் நம்பணும். தேவையில்லாமல் மற்றவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க. அது சரியாக இருக்கா மாதிரி தான் தோணும், ஆனால் அது நிச்சயமாக சரியாக இருக்காது. உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும், வீண் விரயத்தை ஏற்படுத்தும், மயக்கத்தை கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு ரொம்ப எல்லாம் கிடைச்சிருன்னு ஒரு மயக்கமாக இருப்பீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, எதுவுமே கிடைக்காதுங்க. பேர் புகழ் எதுவுமே கிடைக்காது. அதனால் உங்களை மட்டும் வச்சு எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. நிறைய மாற்றம் ஏற்படுது. உங்கள் கையால் நீங்கள் எல்லாமே நல்லது பண்ணுவீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக இருக்குதுங்க. ராகு கேது உங்களுக்கு ஓரளவு சுமாரான பலன் கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த ராகு கேது பலனில் வந்து இது வந்து சுமாரான பலன் தான். பொருளாதாரம் உங்களுக்கு தடைப்படுற மாதிரி பண்ணுறாரு. எங்கேருந்து பொருளாதாரம் வரணுனாலும் பத்து இடத்துலேருந்து ரெண்டு இடத்துல தான் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். மீதி எட்டு இடத்துக்கு நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க.
பண விஷயத்தில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. மீனராசிக்கு இது வந்து ஒரு வாய்ப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் பண பிரச்சனை ஜாஸ்தியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. எப்படியா இருந்தாலும் கணக்கு போட்டு கஷ்டப்பட்ட பணம் கணக்கு போட்டு வாழ்ந்தாதான் அது சரியாக இருக்கும். இல்லைன்னா மொத்தமாக போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே நிறைய கடனில் இருப்பீங்க. அதெல்லாம் தவிர்ப்பதற்கு நிறையபடியாக நீங்கள் என்ன பண்ணால் கணக்கு போட்டு வாழ்க்கையை வாழ பாருங்கள், சரியாக போயிடும். எது ஒன்றும் கணக்கு போடுங்க, எழுதி வைங்க. அப்போ தான் பொருளாதாரத்தில் எந்தெந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு தெரியும். கேது பகவானால் உங்களுக்கு பிரச்சனைகள் தீருதுங்க. இது நாள் வரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்குது. கேது பகவானால் நிறைய மாற்றம் ஏற்பட போகுது. துரோகிகள், நிறைய எதிரிகள் இவங்கெல்லாம் காணாமல் போயிடுவாங்க. ஏற்கனவே இருந்தவங்களும் சமாதானம் ஆயிடுவாங்க. ஏற்கனவே நிறைய பிரச்சனை கொடுத்தவங்க கூட சமாதானம் ஆயிடுவாங்க. உறவினர்களிடையேவும் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாருங்க. அதுவும் நீங்கள் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. வேணுமா வேணாமா, இவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் நம்ம கூட கடைசி வரைக்கும் இப்படியே இருப்பாங்களா இல்லை பிரச்சனை கொடுப்பாங்களான்னு பார்த்துட்டு பழகுங்க. ஏன்னா எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கீங்க. இப்போ உங்களுக்கு அனுபவ ரீதியாக நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி வச்சுருக்கீங்க. அப்போ சரியாக பயன்படுத்திக்கோங்க. இனி வரக்கூடிய காலம் எல்லாம் மீனராசிக்கு அம்சமாக இருக்குங்க. எல்லா கிரகங்களும் நல்ல நிலைமையில் இருக்கிறது, நல்ல பலனை கொடுக்க போகுது. அதை புரிஞ்சு நீங்கள் நடந்துக்கிட்டால் மட்டும் போதும், வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம்.